சிலாபம் Colombo வீதியில் மாதம்பை கலகிடியாவ பிரதேசத்தில் அரசு பேருந்து ஒன்றும் சீமந்து ஏற்றப்பட்ட லொறியும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் சுமார் 25 பேர் காயமடைந்து சிலாபம் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேவாலய சந்தியிலிருந்து சிலாபம் ஊடாக Colombo நோக்கி பயணித்த அரச பேருந்து ஒன்று வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் புத்தளத்திலிருந்து Colombo நோக்கி அதே திசையில் பயணித்த சீமெந்து லொறியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்து நிகழும்போது இந்த பகுதியில் மழையுடன் கூடிய வானிலை நிலவியதாக செய்தியாளர் தெரிவித்தார். சிலாபம் Colombo வீதியில் மாதம்பை கலஹிடியாவ பிரதேசத்திலேயே இந்த பேருந்து விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தின் போது அங்கே இடம்பெறுகின்ற நிகழ்வுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.